வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு specificperformance சூட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் உத்தரவை 2023 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் சவுந்தர் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, saleagreement கடனுக்காக தான் பிறப்பித்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு பிரதிவாதிகள் சொல்லும் பட்சத்தில் அந்த கடன் பரிவர்த்தனையை எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக முதல்ல போட்டு கொடுத்தவனுடைய saleagreement நிலுவையில் இருக்கும்போது அந்த நிலத்தின் உரிமையாளர் இரண்டாவதாக ஒரு விற்பனையை செய்துவிட்டால் அந்த முதலாவதாக saleagreement செய்து கொண்ட நபர் specificperformance சூட்டை போடும் பொழுது அந்த சேல் குறித்து ஒரு பரிகாரத்தை கேட்கணுமா? அந்த saleagreement முதலாவதாக இருக்கிற சேல் அக்ரிமெண்ட்டை மறைத்து நில உரிமையாளர் செய்த விற்பனை பத்திரத்தை சேலஞ்சு பண்ணணுமா? அது கட்டாயமா? அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் அழகேசன். பிரதிவாதிகள் 6 பேர் இருக்கிறாங்க. சுப்பிரமணி, விநாயகம், வேலு, சண்முகம், சுந்தரம், மனோகரன். இவங்க எல்லாருமே சகோதரர்கள் அப்படின்னு இந்த வழக்கு விவரத்துலேருந்து தெரிய வருது. இப்போ இந்த வாதியான அழகேசன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதியான சுப்பிரமணிக்கு பாத்தியப்பட்டது. அவர்கிட்ட இருந்து இந்த சொத்தை நான் கிரயம் பெற்றுக்கொள்வதாக கூறி 17/7/2003 ஒரு saleagreement போட்டுக்கிட்டேன். saleagreement பிரகாரம் மொத்த கிரயத்தொகை 45 லட்சம். நான் Agreement போட்டு கொடுத்த அன்னைக்கே 15,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். பாக்கி 30,000 நான் 3 மாதத்துக்குள்ளே கொடுத்து கிரயம் முடித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒப்பந்தம். எனக்கு சேல் எழுதி கொடுக்கும் விதமாக இந்த ஒன்றாவது பிரதிவாதி என்னுடைய மச்சினனுக்கு அதே தேதியில் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியும் பிறப்பித்து கொடுத்தாரு. இதற்கிடையில் நான் கிரையம் முடிக்க தயாராகவும் ரெடியாகவும் இருந்தேன். ஆனால் என்னிடம் செய்து கொண்ட கிரைய ஒப்பந்தத்தை மோசடி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் இந்த ஒன்றாவது பிரதிவாதி அவரது சகோதரர்களுடன் கூட்டு சேர்ந்து 21/7/2003 தேதியில் இதே வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு போலியாக ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை உருவாக்கியிருக்கிறாங்க. அன்றைய தேதியிலேயே என் மச்சினுக்கு கொடுத்த பவரையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இதன் மூலமாக இவர்கள் வேண்டுமென்றே சொத்தை எனக்கு கிரயம் கொடுக்காமல் ஏமாற்ற வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. இதனால் நான் 23/8/2003 saleagreement பிரகாரம் வழக்கு சொத்தை எனக்கு கிரயம் முடித்து தரணும் அப்படின்னு கேட்டு நான் நோட்டீஸ் விட்டேன். நோட்டீஸ் கூடவே ரூபாய் 30,000க்கான காசோலையையும் நான் சேர்த்து அனுப்பினேன். அந்த அறிவிப்பை பெற்றுக்கொண்ட ஒன்றாவது பிரதிவாதி, கடன் பரிவர்த்தனைக்காக தான் நான் saleagreement போட்டு கொடுத்தேன், சொத்தை கிரயம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் saleagreement போட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி எனக்கு ரிப்ளை கொடுத்தாரு. நான் கொடுத்த காசோலையையும் எனக்கு திருப்பி அனுப்பிட்டார். இந்த ஒன்றாவது பிரதிவாதி வழக்கு சொத்தை பொறுத்து 17/7/2003 தேதியில் என்கிட்ட செய்து கொண்ட saleagreement பிரகாரம் இந்த வழக்கு சொத்தை எனக்கு கிரயம் முடித்து தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் specificperformance. இப்போ இந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி அவருடைய சகோதரர்கள்லாம் சேர்ந்து ஒரு ரிப்ளை, ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், நாங்கள் வாதியின் பெயருக்கு எந்த காலத்திலும் saleagreement போட்டு கொடுக்கலை, ஒன்றாவது பிரதிவாதிக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டுச்சு, அதனால் இந்த வாதியின் மைத்துனரான கஸ்தூரி நாயக்கர் அப்படிங்கிறவரை இந்த ஒன்றாவது பிரதிவாதி அணுகினார். அவர் வாதியை அறிமுகப்படுத்தி வச்சு வாதி மூலமாக பணம் கடன் பெற்று கொடுத்தாரு. அந்த கடனுக்கு ஆதரவாக வெற்று முத்திரைத்தாளில் ஒன்றாவது பிரதிவாதிக்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. அந்த முத்திரைத்தாளை பயன்படுத்தி இந்த வாதி ஒரு போலியாக ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை தயார் செய்து இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. வாதி நோட்டீஸ் கொடுத்தாரு, உண்மைதான். ஆனால் அதற்கு உண்மை விவரங்கள் கண்டு நாம் பதில் நோட்டீஸ் கொடுத்தாச்சு. மேலும் வாதி அனுப்பிய காசோலையையும் நாங்கள் திருப்பி அனுப்பிட்டோம். அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கிறாங்க. அதாவது அந்த வாதி அவரை ஒன்றாவது சாட்சியாக விசாரிச்சுக்கிறாரு. அந்த சேல் அக்ரிமெண்ட்டில் கண்ட விட்னஸ் ஒருத்தரை ரெண்டாவது சாட்சியாக விசாரிக்கிறாரு. வாதி தரப்பில் 8 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 2 டாக்குமெண்ட்டு குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதுவும் அதனை எதிர்த்து 1 முதல் 3 பிரதிவாதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறப்போ முக்கியமாக நீதிமன்றம் ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வாதி 17/7/2003 ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை ஒன்றாவது பிரதிவாதியுடன் செய்து கொண்டார். அதுக்கப்புறம் அந்த வாதி ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அந்த நோட்டீஸுக்கு ரிப்ளை கொடுக்கும் பொழுது இந்த ஒன்றாவது பிரதிவாதி ஏற்கனவே இந்த வழக்கு சொத்தை பொறுத்து 21/7/2003 அவருடைய சகோதரர்களுடன் ஒரு saleagreement செய்து கொண்டதாக சொல்கிறார். ஆனால் அவருடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அந்த saleagreement போக எக்ஸ்ட்ராவாக 3/3/2003 ஒரு saleagreement இருக்குது. அதனால் வாதியினிடம் செய்து கொண்ட சேல் அக்ரிமெண்ட்டுக்கு முன்தேதியிட்டு ஒரு saleagreement இருப்பதால் வாதியினுடைய சேல் அக்ரிமெண்ட்டுக்கு வேல்யூவே இல்லாத நிலையில் வாதிக்கு specificperformance சூட்டு வழங்கி தீர்ப்பளிச்சிருப்பது சரியா அப்படின்னு ஒரு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. இரண்டாவது இன்னொரு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க என்னென்னா, இந்த ஒன்றாவது பிரதிவாதி அவர் சகோதரர்களுக்கு கிரையம் கொடுத்துட்டார். அதாவது 4 முதல் 6 பிரதிவாதிகளுக்கு இந்த வழக்கு சொத்தை கிரையம் கொடுத்துட்டார். அந்த கிரைய பத்திரத்தை சேலஞ்சு செய்யாமல் வெறுமனே specificperformance கேட்டு இந்த வாதி வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பது சரியா அப்படின்னு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போது இதில் குழப்பம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல வாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கிட்ட ஒரு saleagreement பண்ணுறாரு. அது எப்போ? 17/7/2003. அதுக்கப்புறம் saleagreement பண்ணதுக்கப்புறம் அந்த வாதி ஒன்றாவது பிரதிவாதிக்கு சேலை நீ எக்ஸிக்யூட் பண்ணி கொடு அப்படின்னு ஒரு நோட்டீஸ் விட்றாரு. அந்த நோட்டீஸில் ஒன்றாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, இந்த வழக்கு சொத்தை பொறுத்து ஏற்கனவே என் சகோதரர்கள்ட்ட நான் 21/7/2003 ஒரு saleagreement பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறார். அப்போ அந்த ரிப்ளை நோட்டீஸில் கண்ட விவரத்தை வச்சு வாதி வழக்கை தாக்கல் செய்கிறார். ஆனால் இந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் தங்களோட ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டில் இந்த 21/7/2003 தேதியிட்ட சேல் அக்ரிமெண்ட்டுக்கு முன்பாக ஏற்கனவே 3/3/2003 ஒரு saleagreement இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மொத்தத்தில் 3 saleagreement இருக்குது. பிரதிவாதிகளின் கட்சிப்படி முதல் சேல் அக்ரிமெண்ட்டை 3/3/2003 அவருடைய சகோதரர்களுக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வாதிக்கு ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. அதன் பிறகு ரெண்டாவதாக ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை அவருடைய சகோதரர்களுக்கு போடுறாங்க. அப்போ 3 saleagreement இந்த வழக்கில் இன்வால்வ் ஆகிருக்கு. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சுருக்கமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட வாதியின் பெயரில் உள்ள கிரைய ஒப்பந்தத்தில் கண்ட கையெழுத்தை ஒன்றாவது பிரதிவாதி மறுக்கவில்லை, கையெழுத்தை அட்மிட் பண்ணிக்கிறார். ஆனால் அந்த saleagreement ஆனது கடன் பரிவர்த்தனைகளுக்காக நான் பிறப்பித்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது கடன் பரிவர்த்தனைகளுக்காக நான் saleagreement பிறப்பிச்சு கொடுத்தேன், ஆனால் அந்த சேல் அக்ரிமெண்ட்டில் கண்ட கையெழுத்து என்னுடைய கையெழுத்து தான் அப்படின்னு பிரதிவாதி கட்சி பண்ணினால் கடனுக்காகத்தான் அந்த saleagreement பிறப்பித்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காக சுயாதீன சாட்சிகளை ஒன்றாவது பிரதிவாதி விசாரிச்சிருக்கணும். எவ்வளவு கடன் பெற்றார், எவ்வளவு வட்டிக்கு பெற்றார், அந்த வட்டியை எப்படி செலுத்தினார், அந்த கடன் விவரங்கள் யாருக்கெல்லாம் தெரியும், எதற்காக அந்த கடன் பெற்றார் போன்ற விவரங்களை நீதிமன்றத்தில் ஆதாரத்தோடு நிரூபிக்கணும். தனிப்பட்ட சாட்சிகள் மூலமாக அதை நிரூபிக்கணும். ஆனால் இங்கே பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டே ரெண்டு விட்னஸ் தான் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்றாவது பிரதிவாதி அவர் ஒரு விட்னஸ் வச்சுக்கிறாரு, இன்னொன்று ஒரு உடன் பிறந்த சகோதரர், அவர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் விட்னஸ்ஸு, அவர் தன் அண்ணனுக்கு சாதகமாக தான் சாட்சியம் அளிப்பார். அதனால் எவ்வித சுவாதீன சாட்சியையும் விசாரிக்காத நிலையில் கடன் பரிவர்த்தனைக்காகத்தான் அந்த saleagreement பிறப்பித்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் சேல் அக்ரிமெண்ட்டில் கண்ட கையெழுத்தை ஒன்றாம் பிரதிவாதி ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிடுறாங்க. வச்சுட்டு அடுத்ததாக இப்போ ஒன்றாவது பிரதிவாதி வாதிக்கிட்ட கொடுத்திருக்கிற saleagreement நிலுவையில் இருக்கும் நிலையில் 4 முதல் 6 பிரதிவாதிகளுக்கு வழக்கு சொத்தை கிரயம் கொடுத்துட்டார். இப்போ அந்த சேலை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரி வாதி ஒரு பரிகாரத்தை கேட்கணுமானா கோர்ட்டு வந்து அதற்கு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா saleagreement இங்கு உண்மையானது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. கீழமை நீதிமன்றங்கள் இரண்டும் saleagreement உண்மையானவை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ saleagreement நிலுவையில் இருக்கும் பொழுது அந்த சேல் அக்ரிமெண்ட்டை மறைத்து அல்லது அந்த சேல் அக்ரிமெண்ட்டை மோசடி செய்யும் விதமாக ஒன்றாவது பிரதிவாதி அவரது சகோதரர்களான 4 முதல் 6 பிரதிவாதிகளுக்கு கொடுத்த கிரயம் வந்து செல்லாது, அது ஒரு வாய்டு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த வாய்டு டாக்குமெண்ட்டை பொறுத்து, அந்த செல்லாத கிரைய பத்திரத்தை பொறுத்து தனியாக பரிகாரம் கோர வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு சொல்லி அந்த இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, நீங்கள் சேல் அக்ரிமெண்ட்டில் கண்ட கையெழுத்தை ஒப்புக்கொண்டீங்கன்னா என்ன அர்த்தம்? முதல்ல நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை பிறப்பிச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த saleagreement ஆனது நான் கடனுக்காக தான் பிறப்பிச்சு கொடுத்தேன், என்கிட்ட வெத்து பேப்பர்லலாம் கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு 15, 16, 17 அதில் கண்ட விதிமுறைகள் படி மோசடியானது, தகாத செல்வாக்கை பயன்படுத்தி பெறப்பட்டது, மிரட்டி எழுதி வாங்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அதற்கு ஆதாரம் வேண்டும். அதாவது ஒரு சேல் அக்ரிமெண்ட்டில் கண்ட கையெழுத்தை ஒப்புக்கொண்ட பிறகு அந்த சேல் அக்ரிமெண்ட்டானது கடனுக்காக தான் பிறப்பித்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு வாதத்தை எடுத்தால் யார் கடனுக்காக பிறப்பித்து கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறாரோ அவர் தான் அதை நிரூபிக்கணும். அடுத்ததாக saleagreement நிலுவையில் இருக்கும்போது நில உரிமையாளர் சொத்தை வேறு ஒருவருக்கு கிரயம் கொடுத்து விட்டால் specificperformance சூட்டை போடும்போது அந்த சேலை பொறுத்து தனியாக பரிகாரம் கோர வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.